Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு அஹ், புதிர்கள் அல்லது விடுகதைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளேயே நம்ம சேனல் நேம் இருக்கும், அதுக்கு பதிலாக சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கண்டங்களுக்கான குறிப்புகள்: ஆம், ஆண் பெண் இருவர் அஹ், இருக்காங்க இல்லையா, அவங்க திருமண வாழ்க்கை முடிந்ததுக்கப்புறம் அந்த ஆண் பெண் இருவரையும் சேர்த்து என்ன சொல்லுவோம் என்ன சொல்லுவோம் அதுதான் இன்றைக்கான விடை. ஆம், ஆம், அதாவது ஆண் பெண் இருவரும் திருமண வாழ்க்கை முடிந்ததுக்கப்புறம் அவங்க தனியாக ஆண் தனியாக பெண்ணுன்னு சொல்ல மாட்டோம், அவங்க இருவரையும் சேர்த்து எப்படி சொல்லுவோம்? அஹ், மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து தாவில் ஆரம்பிக்கக்கூடியது. அஹ், கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா, ஒருவேளை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க உங்கள் விடைகளை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.